ஏன் சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, நம்பிக்கை வந்து அந்த இருக்கக்கூடிய மக்கள் வந்து அவர் மேலே அபரிதமாக வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போது சொன்னோம், வருங்கால எம்எல்ஏ. அவர் எம்எல்ஏ ஆகணும்னு அவசியம் இல்லைங்க, எம்பி ஆகணும்னு அவசியம் கிடையாது, மந்திரி ஆகணும்னு அவசியம் கிடையாது, முதலமைச்சர் ஆகணும்னு அவசியம் கிடையாது. அவசியம் இல்லை, அவசியம் இல்லை, எல்லாமே தான் இருக்காரு, எல்லாமே இருக்காரு, இப்போவே இருக்காரு. ஏன்னா இவர் என்ன சொன்னாலுமே நடக்கும், இது நிச்சயமாக நடக்கும். நீங்கள் என்ன, அதாவது நீங்கள் எல்லாம் டெஸ்ட் பண்ணி பாருங்க. அதுக்காக ஏதாவது கரண்ட் பையில கை வைங்கன்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணி நான் சொல்றது, ஏதாவது ஒரு கோரிக்கையை நடக்காது அப்படின்னு நினைக்கிறது நீங்கள் கொடுங்க. நான் வந்து நம்ம கலெக்டர் செல்வா இருக்கார், அவர் சொல்லுவாருன்றதுக்காக வாழ்த்துறை சொல்லணுன்றதுக்காக நான் கூப்பிட்டேன். எனக்கு ஒரு ஆச்சரியம் என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வியாசர்பாடியில் ஒரு ஏரியா, என்ன ஏரியா சார் அது? மங்களபுரம். மங்களபுரம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு 300 குடும்பம் இருக்கு. 4 வருஷமா தண்ணி வரல. 4 வருஷமா தண்ணி வரல. எப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. திமுக தான் அவருடைய தலைவர் கூப்பிட்டு வர்றாரு, நம்ம அலுவலகத்துக்கு கூப்பிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 லேடிஸ் வராங்க. அண்ணன் இருக்காரு, நம்ம ஆர்கனைசிங் செக்ரட்டரி வழக்கறிஞர் அருள் ஜோதி இருக்காரு, எல்லாருமே நம்ம சார்லாம் ரவி சார்லாம் இருக்காரு. நாங்கள் எல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த இடத்துல சொல்கிறாங்க, நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்கன்னு நாங்கள் கேட்டோம். சார், நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம், லெட்டர் வாட்டரில் எம்பி கிட்ட மனு கொடுத்துட்டோம், எம்எல்ஏ கிட்ட கோரிக்கை கொடுத்துட்டோம், எல்லாம் கொடுத்தீங்களா, ஏதாவது நடந்ததா?
ரோடு மறியல் பண்ணிட்டாங்க.
ஒன்றுமே நடக்கலை.
ரோடு மறியலும் பண்ணிட்டாங்க.
ரோடு, அதான் சொல்கிறேன், ரோடு மறியல் பண்ணிட்டாங்க. என்ன நடந்ததுன்னா, குழாயை திறந்து பம்ப் அடிச்சோம்னா காற்று வருது. இதை தான் அவர் சொல்கிறாரு. அப்போது இவ்வளோ நாளாக வரி கட்டுறீங்களா இல்லையான்னு கேட்டோம். 4 வருஷமாக வரி கட்டிக்கிட்டு இருக்கோம், வாட்டர் டேக்ஸ். டேக்ஸ் கட்டினா கண்டிப்பாக தண்ணி வரணும்ல, கார்பரேஷன் கொடுத்து தானே ஆகணும், ஏன் கொடுக்கல? இந்த ஒரு கேள்வியை கேட்கும்போது அதுதான் சார் எங்களுக்கு தெரியல, மக்கள்கிட்ட ஒரு அறியாமை. அப்போது பேசிட்டு நாங்களாம் பேசிட்டு இவர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுறோம், எவ்வளோ நாளில் தண்ணீர் வரும் அப்படின்னு பேசும்போது 4 நாளில் தண்ணி வரும்னு சொல்லுங்கள். இவர் எப்படி 4 வருஷமாக வர்ற தண்ணியை இவர் சொல்கிறாரு, 4 நாளில் தண்ணி வரும்னு சொல்லுங்கள். நான் அவரை மேலே கீழே பார்க்குறேன், என்னது 4 நாளில் தண்ணி வரும்? இவரே ஆச்சரியமா, அது சொல்லவே இல்லை, அனௌன்ஸ் பண்ணுங்க, 4 நாள் அனௌன்ஸ் பண்ணுறாரு.
எம்பி கூட இவ்வளவு அதிகாரப்பூர்வமா சொல்ல முடியாதுங்க.
அப்புறம் சரி தைரியம், அண்ணன் பழனி சொல்லிட்டாருன்னா நடந்துடும், ராஜா கையை வச்சா அது ராங்கா போனதில்லை, அதனால் அண்ணன் கையை வச்சுட்டாருன்னா அது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும், 100% சொல்லியாச்சு. சொன்ன உடனே அந்த 40 பேரும் எங்களை மாதிரி ஒரு மாதிரி வெறிச்சோடி போய் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. அப்படியே என்ன ஒரு கீழே கீழே இது நடக்கிற காரியமா அது. 4 வருஷமா போராடி இருக்கிறோம். எவன் எவன்கிட்டயோ மனு கொடுத்துட்டோம், எம்பி கிட்ட கொடுத்துட்டோம், எம்எல்ஏ கிட்ட கொடுத்துட்டோம், மெட்ரோ கார்பரேஷனில் சண்டை போட்டோம், தெருவில் நடந்து எல்லா வேலையும் பார்த்துட்டோம். எப்படி வரும் தண்ணி?
எம்எல்ஏ அண்ணி வந்தாங்க.
அது வேற. ஆமாம், எம்எல்ஏடைய அண்ணி வந்து அவங்களும் சேர்ந்து வராங்க. அதான் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியில் நடந்தது என்ன தெரியுங்களா? 4 நாள் டைம் கொடுத்தது, 2 நாளில் தண்ணி வந்துச்சு. அதை அடித்து வாட்ஸ்அப்பில் போட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நம்மளுடைய ஆர்டிஎன் லீகல் ஃப்ரண்ட்டில் வந்து குரூப்பில் அனுப்பிச்சவர் யாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த பகுதியினுடைய ஏஏ பம்ப் அடிக்கிறார். நீங்களாம் பார்த்துருக்கீங்களா பம்ப் அடிக்கிறத?
வீடியோ அடிக்க.
அவன் பணம் வாங்குறதான் பார்த்துருக்கோம், ஆனால் பம்ப் அடித்து நமக்கு அனுப்புறாரு. எனக்கு சொல்கிறாரு, இது பாருங்க வந்துடுச்சு, தண்ணி வந்துடுச்சு, எல்லாருக்கும் தண்ணி வந்துடுச்சு, நீங்கள் சொல்லுங்கன்னா நான் வாட்ஸ்அப் பார்க்குறேன். நம்ம அண்ணன் செல்வம் என்ன பண்ணுறாரு, தூங்கிட்டு. அப்புறம் நான் ஃபோன் போடுறேன், இது மாதிரிங்க தண்ணி வந்துடுச்சு, ஏஐ வந்து போட்டு அனுப்புறாரு.
நம்மள
ஐயோ அப்படியா வந்துடுச்சா, என்னண்ணா நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, 4 நாள்னு சொல்லிட்டு நான் போய் பரப்புரை சொல்லிட்டு வந்துருப்பேன்ல, 2 நாள்ல ஏன் தண்ணி அனுப்பிச்சிங்க அப்படின்னு கேட்குறாரு.
நம்மள.
இல்ல இல்ல சார், நம்ம அமைப்பு மூலியமா இது பண்றதுக்காக சொல்ல.
ஒரு ஜோக்குக்காக, உங்களை குறை சொல்ல.